Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
விசாரணை திரைப்பட பாணியில் நடவடிக்கை என்ற பெயரில் அத்துமீறலில் ஈடுபட்ட காவல்துறை கணவரை காப்பாற்றும்படி பெண் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளார். கோவை பேரூர் பகுதியில் சேர்ந்தவர் விஜயன். இவரின் மனைவி சத்யா. இவர்களுக்கு இரு குழந்தைகள் உள்ளனர். இவர்களில் சத்யா தோட்ட வேலைக்கு செல்வதாகவும் விஜயன் செம்மறியாடு மேய்க்கும் தொழில் செய்தும் அவ்வப்போது மரம் வெட்டும் பணியும் செய்து வருவதாகவும், இந்நிலையில் கடந்த 1.5 வருடங்களுக்கு முன்பு தீத்திப்பாளையம் மலைப்பகுதியில் சந்தன மரங்களை வெட்டியதாக விஜயன் மீது பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கும் நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் நேற்று கருப்பு நிற ஜீப்பில் வந்த நபர்கள் தன்னுடைய கணவரையும் இவர்களின் வீட்டின் அருகே வசிக்கும் ரங்கநாதன் என்பவரையும் அடித்து இழுத்துச் சென்றதாகவும், வந்தவர்கள் யார் என்பது குறித்து எந்த விவரமும் தெரியாததால் குழந்தைகளோடு வடவள்ளி காவல் நிலையத்திற்கு சென்றபோது அங்கு விஜயனும் ரங்கநாதனும் காவல்துறையினரால் கொடூரமான முறையில் தாக்கப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு நடக்க முடியாமல் இருந்ததாகவும் தெரிகிறது. சத்யா இது குறித்து விஜயனிடம் கேட்டபோது, காவல் நிலையம் அருகே இருக்கும் பள்ளியில் சந்தன மரக்கட்டை காணாமல் போனதால் தன்னையும் ரங்கநாதனையும் நவக்கரை பகுதியைச் சேர்ந்த பொன்னுசாமி ஆகிய மூவரையும் அழைத்து வந்து காவல் நிலையத்தில் வைத்து சித்திரவதை செய்ததாக கூறியுள்ளார். மரங்களை நாங்கள் 3 பேர்தான் வெட்டி விற்றோம் என ஒத்துக்கொள்ளுமாறு காவல்துறையினர் மிரட்டினார்கள் என்றும் கூறுகிறார். கோவையில் எங்கு சந்தன மரம் காணாமல் போனாலும் விஜயன் மற்றும் அவருடைய சமூகம் சார்ந்த உறவினர்களை குறிவைத்து காவல்துறையினர் இழுத்துச் சென்று சித்திரவதை செய்வதாகவும், அதனால் வடவள்ளி காவல் நிலையத்தில் விஜய் சித்திரவதை செய்யப்பட்டதற்கு காவல்துறை ஆணையர் வடவள்ளி காவல் நிலையத்தார் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சத்யா கோவை மாவட்ட காவல் ஆணையாளரிடம் புகார் மனு கொடுத்துள்ளார். பாதிக்கப்பட்ட விஜயன் இச்சம்பவம் குறித்து பேசுகையில், நேற்று விசாரணைக்கு என கருப்பு கலர் காரில் மப்டியில் இருந்த காவல்துறையினர் கூட்டிச் சென்றனர். போகும்போதே எதுக்கு என தெரியாமல் தன்னை 4 முறை அடித்தனர். காவல் நிலையம் அழைத்துச் சென்று கை கால்களை 4 பேர் பிடித்துக் கொள்ள அடித்து சித்திரவதை செய்தனர். சித்தப்பா எங்கே என கேட்டு மிரட்டியதாக கூறினார். ஏற்கனவே மரம் வெட்டும் தொழிலுக்கு போகும்போது சந்தன மரத்தை வெட்டியதாக பொய்யான வழக்கு போட்டு வனத்துறையினர் ஒரு வாரம் தன்னை அடித்து துன்புறுத்தி பின்பு சிறைக்கு அனுப்பியதாக குற்றம் சாட்டினார். ரங்கநாதன் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த போது காவல்துறையினர் தன்னை பிடித்ததாகவும் பள்ளியில் காணாமல் போன சந்தன மரத்தை வெட்டியதாக கூறி தன்னை அழைத்துச் சென்றனர். தன்னை அடித்து துன்புறுத்தி மரம் வெட்டியதாக ஒத்துக்கொள்ளச் செல்வதாக குற்றம் சாட்டினார். தங்களின் மீது பொய்யாக 5 வழக்குகள் போடப்பட்டுள்ளதாகவும் மாற்றுத் தொழில் செய்தாலும் காவல்துறை விடுவதில்லை என அவர் வேதனையுடன் தெரிவித்தார்.
உங்க பேர் சொல்லுங்க.
சார், என் பேர் ராமாதாங்க சார். நாங்கள் காட்டு வேலைக்கு தான் போயிட்டுருக்கோங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஆடு மேய்க்கிறதுக்கு போயிட்டுருக்குறாங்க சார். அவங்கள ஆடு மேய்க்கிற விடாமல் பழைய கேஸெல்லாம் வச்சு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கேஸ் போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க சார். எங்களால் முடியல. அவங்க ஏதாச்சும் பண்ணிட்டாங்கன்னா எங்கள் லைஃபே போயிருங்க சார். எங்களுக்கு எதாவது பார்த்து பண்ணுங்க சார்.
அக்கா, நீங்க எந்த ஊர், எந்த ஸ்டேஷன்ல இருக்கிறவங்க, யார் பண்றாங்கங்கிறது
சார், நாங்கள் தீத்திப்பாளையம் எங்களுக்கு பேரூர் ஸ்டேஷன் தான் சேருங்க சார். அங்கேருந்து வராமல் இங்கே மருதமலை பக்கத்து வடவள்ளி ஸ்டேஷன்லேருந்து வந்து கூட்டு வந்து இங்கே ஒரு ஸ்கூல் இருக்குங்களாம்மா, அந்த ஸ்கூலில் திருட்டு போனது இவங்க தான் அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க சார். ரொம்ப மிரட்டுறாங்க. என் தம்பியெல்லாம் பிடிச்சி அடிச்சு போட்டாங்க சார். மேலே இருந்தாலும் குதிக்க சொல்கிறாங்க சார். இந்த பையனாலே முடியலைங்க. போன வருஷமே கேஸில் ரொம்பவே சித்திரவதைப்படுத்திட்டாங்க.
அப்படின்னெல்லாம் மிரட்டுறாங்க சார்.
கூட இருக்கிறவங்களாம் காமிங்க.
அந்த மாதிரி சுட்டு போட்டுருவேன், நீ சொல்லு, ரங்கநாதன் பண்ணுன்னு சொல்லு, நீ அறுத்து கொடுத்தது அவங்க கூட தான் இருக்குதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த பையனை ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க சார். வேறு வழி இல்லாமல் அந்த பையன் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க சார். அந்த ரோட்லேயே அந்த பையன் சொல்கிறது கேட்டு வந்து அடித்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க சார். என்னாச்சு ஏதாச்சுன்னு நாங்கள் போய் கேட்குறோம், அவங்க எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க சார். நாங்கள் இப்போ எல்லா ஸ்டேஷனுமே சரி, பழைய ஸ்டேஷன் கேஸெல்லாம் இருக்குது இல்லைங்க சார், அந்த ஸ்டேஷனுக்கெல்லாம் நாங்கள் போய் விசாரிச்சோங்க. விசாரிச்சதில் இங்கே கொண்டு வரல, இங்கே கொண்டு வரலன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சாயங்காலம் 6 மணி எங்கள் வீட்டுக்கார் ஃபோன் பண்ணி சொல்லும் போது தான் சார் இங்கே வடவள்ளி ஸ்டேஷனில் இருக்கிறேன்னு சொல்லி நான் போய் பார்த்தேங்க. போய் பார்த்ததுக்கு எங்களால் பார்க்க விட மாட்டேன்ட்டாங்க. நீங்கள் கிளம்பு கிளம்புங்க, கரெக்டாக கிளம்பு கிளம்புங்கன்னு சொல்லி நாங்கள் எதுக்கு நீங்கள் பிடிச்சிட்டு வர்றீங்க? எங்கள் வீட்டுக்காரரு வேலை செய்கிறாங்க, ஆடு மேய்க்குதுங்க சார்.
என் பேர் சத்யங்க சார். எங்கள் வீட்டுக்காரர் காலையில் 6 மணிக்கு வந்து கூப்பிட்டு போனாங்க சார். என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்லலை. சரட்டு காரை பிடிச்சி கூப்பிட்டு உள்ளே காரில் தூக்கி போட்டு போயிட்டாங்க சார். போட்டு போய் நீ சந்தன மரம் நீ தான் வெட்டினேன்னு சொல்லி அடி கொடுமைப்படுத்திருக்காங்க சார். அடியேன்னு அடிச்சிருக்காங்க சார். அப்புறம் நீ உண்மை சொல்லினா உன்னை கன் வச்சு ஷூட் பண்ணி காட்டில் தூக்கி வீசிட்டு போயிடுவேன் அப்படின்னுலாம் சொல்லியிருக்காங்க சார். எங்கள் வீட்டுக்காரரை தலைகீழாக தொங்க விட்டு அடிச்சிருக்காங்க சார் எங்கள் வீட்டுக்காரரை. நானும் எல்லா ஸ்டேஷனும் அஞ்சு ஸ்டேஷன் போய் என் குழந்தைய வச்சுட்டு எல்லா ஸ்டேஷனும் போய் தேடி பார்த்தேங்க சார். எந்த ஸ்டேஷன் போனாலும் இல்லை இல்லைன்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய யாருமே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க சார். அப்புறம் சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு ஸ்டேஷன்லேருந்து நாங்கள் இங்கே தான் இருக்கோம், வடவள்ளி ஸ்டேஷன் தான் இருக்கோம், வடவள்ளி போலீஸ் தான் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க சார். அப்புறம் நாங்கள் போய் பார்க்கங்க எங்களை உள்ளேயே விட மாட்டேன்ட்டாங்க சார். பார்க்கறக்கு போனால் நீ வெளியே போ, நீ வெளியே போன்னு முடுக்கி விட்டாங்க சார். அப்புறம் கடைசியாக நாங்கள் வீட்டுக்கு போகும்போது போயிட்டு 10 நிமிஷம் கழித்து வந்து உங்கள் வீட்டுக்காரர் நீங்கள் கூப்பிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். அப்புறம் வீட்டுக்கு போய் எங்கள் வீட்டுக்காரர் நான் மருந்து குடிச்சு நான் இறந்துருவேன், இப்படியே பண்ணிகிட்டு இருந்தாங்கண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க சார். ஆனால் என் குழந்தைய வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன்னு தெரியலிங்க சார். வருஷத்தில் ஒரு நாள் இதே மாதிரி தாங்க சார் பண்ணுறாங்க. ரெண்டுமே பச்சை குழந்தைங்க சார், எல்லாமே சின்ன சின்ன குழந்தைங்க சார். இதை வச்சு என்ன பண்ணுறது தெரியலைங்க சார்.
எந்த ஸ்டேஷன்ல கட்டி வச்சு அடிச்சாங்க?
வடவள்ளி ஸ்டேஷனில் கட்டி வச்சு அடிச்சிருக்காங்க சார். நாலு கால் கை கால் ரெண்டு பேரும் கை ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு தலைகளை தொங்க விட்டு அடிச்சிருக்காங்க சார் எங்கள் வீட்டுக்காரரு.
அக்கா, வருஷம் வருஷம் இதே மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இது மாதிரி பண்ணியிருக்கிறாங்களா?
ஆமாம்,
முன்னாடி என்ன மாதிரி கேஸை கூப்பிட்டு போனாங்க?
முன்னாடி சந்தன மர கேஸ் தான் கூப்பிட்டு போனாங்க சார். அந்த கேஸ் முடிஞ்சு 1.5 வருஷம் ஆச்சுங்க சார். 1.5 வருஷமாக மரம் வெட்டுறதுக்கு குறியாடு இருக்குங்க சார். அந்த ஆடு தான் சார் மேய்ச்சிட்ருக்காங்க. இந்த 1.5 வருஷமாக எங்கேயுமே போகிறதில்லைங்க சார். நாங்கள் திருந்தி வாழணும்னு நினைக்கும் போது எங்களுக்கு வாழ்றக்கே விட மாட்டேங்க சார். எங்களுக்குன்னு ஒரு வாழ்வாதாரமே இல்லைங்க சார். எல்லாமே சின்ன சின்ன குழந்தைங்க சார். என்ன பண்ணுறேன்னு தெரியலைங்க சார். வருஷத்தில் ஒரு நடை வந்து இதே மாதிரி தான் பிடிச்சி பிடிச்சிட்டு போயிடுறாங்க சார்.
இப்போ ஸ்கூல் கேஸ் ஏதோ ஒன்று போட்டு கூட்டிட்டு போயிருக்காங்க.
சார் அதெல்லாம் தெரியல.
ஸ்கூலில் என்ன காணாம போயிடுச்சு?
ஸ்கூலில் சந்தன மரம் தான் காணாமல் போயிடுச்சாமாங்க சார். கேமரா ஃபுட்டேஜ் தான் நீங்கள் ரெண்டு பேரும் சேவ் ஆயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்களாமா சார். நீ உண்மையை ஒத்துக்கோ உண்மையை ஒத்துக்கோன்னு சொல்லி அடிக்கிறாங்களாமாங்க சார்.
சார் நாங்கள் அந்த காட்ட சொன்னால் அவங்க காட்ட மாட்டேங்கிறாங்க சார். அது நீங்கள் தான் அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்கிறாங்க சார்.
அந்த ப்ரூஃப் காமிக்க சொல்கிறாங்க சார். ஃபுட்டேஜை காட்ட மாட்டேங்கிறாங்க சார். கடைசியில் கேட்டால் நாங்கள் ஃபுட்டேஜ் உடச்சிட்டோம் அப்படி இப்படி என்னென்னமோ சொல்கிறாங்க சார். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் எங்களுக்கு தெரிஞ்சாக்க இங்கே போக கிடையாதுங்க சார். இந்த 1.5 வருஷமாக இங்கே திருந்தி தாங்க சார் வாழ்கிறாங்க.
இப்போ எங்கே இருக்கிறாங்க அவங்க? ரெண்டு பேரும் வந்துட்டாங்களா ஸ்டேஷனில்?
ஸ்டேஷன்லேருந்து நைட்டே தாட்டி விட்டாங்க சார். அவர் காலெல்லாம் அப்படியே கந்திருச்சுங்க சார். ஓசில் தலைகளை கட்டி தொங்க விட்டு ஓசில் அடிச்சிருக்காங்க சார். ஓசில் அடித்து உண்மை சொல்லு, உண்மை ஒத்துக்கோ, உண்மை ஒத்துக்கோ. நான் எப்படிங்க சார் செய்யா தப்பு எப்படிங்க சார் ஒத்துக்கோ ஒத்துக்கோன்னு அடிக்கிறாங்க சார்.
இல்லாத புகார் வந்து ஒத்துக்கோ ஒத்துக்கோன்னு சொல்கிறாங்க.
எத்தனை பேரை கூப்பிட்டு போயிருக்காங்க உங்கள்
2 பேர்.
எங்கள் வீட்டுக்காரரு ஆமாங்க சார், 3 பேர் கூப்பிட்டு போனாங்க.
வீட்டுக்காரரு வேற இன்னொருத்தர் வீட்டுக்காரர்?
அவர் போயிட்டாருங்க சார். மொத்தம் 2 பேர் கூப்பிட்டு போய் மெயினாக எங்கள் வீட்டுக்காரனா சும்மா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரமாக அடிச்சிருக்காங்க சார்.
உங்கள் வீட்டுக்காரர் பேர்?
விஜய், எங்கள் வீட்டுக்காரர் பேர் விஜய்ங்க சார்.
உங்கள் வீட்டுக்காரர் பேர்?
ரங்கநாதன்
4 மணி நேரமாக அடி அடின்னு அடிச்சிருக்காங்க சார். அவர்னால முடியாத கட்டத்துக்கு தான்.
சார். அவங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க.
சொல்லட்டுங்களா சார்? சார், நேற்று நான் வேலைக்கு போகலான்னு நின்றுருந்தேங்க சார். போலீஸ்காரர் கருப்பு கலரில் காரில் வந்தாங்க, மப்டியில் தான் வந்தாங்க சார். இந்த மாதிரி விசாரிக்கணும்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க சார். நான் காரில் ஏறி போனேங்க சார். போகும்போது காரில் போகும்போதே ரெண்டு அடி அடித்தாங்க. என்ன எதுக்கு அடித்தாங்கன்னு தெரியலைங்க சார். ஸ்டேஷன் கூப்பிட்டு போனாங்க. ஸ்டேஷன் கூப்பிட்டு போய் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ண என்ன பண்ணுன்னு கேட்டாங்க சார். ஆனால் என்னென்னு தெரியலைங்க சார். அதை தெரியாதனால் வந்து என்னை மேலே மாடிக்கு கூப்பிட்டு போய் காலில் 2 பேர் கையில் 2 பேர் பிடிச்சிட்டாங்க சார். பிடிச்சி நின்றுட்டு படுக்க வச்சுட்டு என்னை பைப்லேயே அடித்தாங்க சார். அடிச்சுட்டு இவர் எங்கே, எங்கள் சித்தப்பா எங்கே, உங்கள் சித்தப்பன் எங்கே, எங்கள் சித்தப்பன் எங்கேன்னு கேட்டு அடித்தாங்க சார். நான் தெரியாது தெரியாதுன்னு சொன்னேங்க சார். விடவே மாட்டேன்ட்டாங்க சார் என்னைய. நீ இடத்த மட்டும் சொல்லினா உன்னை துப்பாக்கியில் சுட்டுருவேன் அப்படின்னு சொன்னாங்க சார். அப்புறம் இதுக்கு முன்னாடி வாங்கின கேஸு வந்து நான் மரம் வெட்டுற தொழில் தான் போயிட்டுருந்தேங்க சார். யாரோ வெட்டிட்டு போயிட்டாங்க. நாங்கள் மரம் வெட்டும் போது அதை நாங்கள் தான் வெட்டினோன்னு சொல்லி எங்களை ரிமாண்ட் பண்ணாங்க சார். ஆனால் ஃபாரஸ்ட்டுக்காரனுங்க வந்து ஒரு வாரமாக என் ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் வச்சு ஒரு வாரமாக அடித்து என் உடம்பு வலியெல்லாம் இறங்குனதுக்கப்புறம் தான் கொண்டு போய் என்னை ரிமாண்டே பண்ணாங்க சார்.
உங்களை நேற்று கூப்பிட்டு போய் அடித்தவங்க எந்த ஸ்டேஷனுக்காரங்க?
இன்னும் வடவள்ளி ஸ்டேஷனுக்காரருங்க சார்.
என்ன எதனால் அடிச்சாங்க, என்ன கேட்டு அடிச்சாங்க உங்களை?
இன்ஸ்பெக்டர் பேர் யாருன்னு தெரியும்?
சார் என்ன கேட்டாங்கன்னே தெரியலைங்க சார். என்ன பண்ண என்ன பண்ணேன்னு கேட்டு மட்டும்தான் அடித்தாங்க சார். ஆனால் இன்னி வரைக்கும் இதுதான் நடந்தது அப்படின்னுங்கிறத என்கிட்ட சொல்ல கிடையாதுங்க சார்.
நேற்று எதுவும் கேஸ் போட்டிருக்காங்களா உங்கள் மேலே?
ஆமாங்க சார், கேஸ் போட்டு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க சார்.
என்ன கேஸுங்க அது?
தெரியலைங்க சார். சந்தன மரம் வெட்டிட்டேன்னு சொல்லி தான் கேஸ் போட்டிருக்குறாங்க சார்.
உங்கள் பேர்?
என் பேர் விஜய்ங்க சார்.
ரங்கநாதங்க. நான் வந்து ஆடு மேய்ச்சிட்டுருக்குறேங்க. 1.5 வருஷமாக ஆட்டு தொழில் பண்ணிகிட்டுருக்குறேங்க. அதை வச்சு தான் சாப்பிட்ருக்குறேங்க. நேற்று விஜயனை பிடிச்சதுல வந்து விஜய் நான் கொண்டு போய் பிடிச்சி அடித்து பொய்க்க அவனை அடித்து மிரட்டி, நீங்கள் தான் வெட்டியிருக்கிறீங்க, நீங்கள் தான் வெட்டியிருக்கிறீங்கன்னு சொல்லி அவனை மிரட்டி அவன் பயந்துட்டானுங்க. பயந்துட்டு அவன் என்னைய சொல்லிட்டானுங்க. ஆனால் அவன் வேலைக்கு தான் போயிட்டுருக்குறானுங்க. நான் வந்து 1.5 வருஷமாக ஆடு மேய்ச்சிட்டுருக்குறேங்க. வேறு அதை விட்டால் எனக்கு வேறு தொழில் தெரியாதுங்க. அந்த தொழிலுக்கு தான் போயிட்டுருக்குறேங்க. ஆடு தான் மேய்ச்சிட்டுருக்குறேங்க. இவங்க வந்து பிடிச்சி என்னை பிடிச்சி ஆடு நடு ரோட்டில் விட்டு போட்டு என்னை பிடிச்சி உட்கார வச்சுட்டு வந்துட்டாங்க. நடு ரோட்டில் ஆடு எங்கே போச்சு என்னாச்சுன்னு கூட எனக்கு தெரியாதுங்க. ஒரு ஓரத்துலையும் கூட ஓட்டி விடலிங்க. நடு ரோட்டில் அப்படியே பிடிச்சி தூக்கி வச்சுட்டு வந்துட்டாங்க. எதுக்குங்க சார் அடிக்கிறீங்கன்னது, மரத்தை எங்கடா கொண்டு போய் வச்ச, மரத்தை எங்கடா கொண்டு போய் வச்ச, விஜயும் கூட தான் வெட்டி கொடுத்தானாமான்னு சொல்லி போட்டு 2-4 அடி அடித்தாங்க. எனக்கு தெரியலிங்க, நானெல்லாம் போகலிங்க, நான் ஆடு தான் மேய்ச்சிட்டுருக்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டுங்க.
அப்புறம் 6 மணிக்கு மேலே தான் ரிமாண்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. எதுக்கு ரிமாண்ட் பண்ணுறாங்க, என்ன ஏதுன்னு கூட எங்களுக்கு தெரியாதுங்க. கூப்பிட்டு வந்து ரிமாண்ட் பண்ணுறேங்கிறாங்க. என்ன எத்தனால் பிடிச்சாங்க, எப்படி இப்போ வர்றாங்க, இவங்க வர்றதே தெரியறதில்லைங்க. வருஷத்துக்கு ஒருக்கா வந்து வந்து மிரட்டிகிட்டே இருக்கிறாங்க. இதே வேலை தான் பண்ணுறாங்க. அப்புறம் வருஷத்துக்கு ஒருக்கா 1 டன் 1 டன்னு போட்டு விட்றாங்க. இதே தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இவங்க. எங்களுக்கு ஒரு நீதி வேணுங்க.
இப்போ ரிமாண்ட் பண்ணுறேன்ட்டு கூப்பிட்டு போனாங்க அப்படிங்கிறீங்க. அப்புறம் அவங்களே விட்டாங்களா ஸ்டேஷனில்
ஆமாங்க, ஸ்டேஷன்லேயே விட்டாங்க.
அவங்களே விட்டுட்டாங்க. ஸ்டேஷன்லேருந்து நேற்று 11 மணிக்கு அவங்களே விட்டுட்டாங்க.
ஸ்டேஷன்லேயே விட்டாங்க.
நைட்டு?
ஆமாங்க.
ஆமாங்க, நைட் 11 மணிக்கு விட்டுட்டாங்க. அப்புறம் இதுக்கு முன்னாடி வந்து இது மரம் வெட்டுற தொழிலுக்கு தான் போயிட்டுருந்தேங்க. அந்த தொழிலுக்கு போயிட்டுருக்கும் போது யாரோ வெட்டி போட்டுட்டாங்க. அதுவும் வந்து விசாரிக்கணும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போய் ஒரு வாரம் வச்சு அடிச்சுங்க. ஒரு வாரம் வச்சு அடித்து சித்திரவதை பண்ணிங்க. அப்புறம் தான் ஸ்டேஷன் ரிமாண்டே பண்ணாங்க அவங்க ஃபாரஸ்ட்டுங்க. அப்புறம் பத்தாததுக்குன்னு எல்லா ஸ்டேஷன்லேருந்தும் கொண்டு வந்து ஒரு கேஸாக வச்சுட்டாங்க. 5 கேஸ் வச்சுட்டாங்க. 5 கேஸு பெயில் எடுத்து வர்றதுக்கு 3 மாதம் ஆயிடுச்சு. 3 மாதம் கழிச்சு தான் வந்தேங்க. வந்ததுலேருந்து தொழிலை மாற்றிட்டு நாங்கள் ஆடு மேய்க்கிறதுக்கு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டுருந்தேங்க. இப்போது 1.5 வருஷமாக நான் ரெகுலராக ஆடு மேய்க்கிறதுக்கு போயிட்டு சொந்தமாக வாங்கிட்டுங்க. இப்போவும் நிம்மதியாக விட மாட்டேங்கிறாங்க. வந்து வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. 1 டன் போடுறாங்க. எங்கே இருக்கிற என்ன பண்ணுறேன்னு நிம்மதியாக வெளியே சுற்ற முடிய மாட்டேங்குதுங்க. எதுக்கு வந்து அடிக்கிறாங்கன்னே தெரியுதில்லைங்க. அடிக்கடிக்கு வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. மலையோரத்தில் இருந்தாலும் வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. இங்கே என்ன வேலை, ஆடு மாடு மேய்ச்சாலும் கூட சத்தம் போடுறாங்க, வரக்கூடாது ஃபாரஸ்ட் ஏரியா அப்படின்னு சொல்லி.
என்ன மாதிரியான டார்ச்சர் பண்ணாங்க நேற்று உங்களுக்கு?
நேற்று வந்துங்க என்னை வந்து எதுவும் கேட்கலிங்க. என்னை வந்து நீ எங்கடா வச்சுருக்கிற, எங்கே வச்சுருக்கிற எனக்கு தெரியாதுங்க. நான் வந்து ஆடு தான் மேய்ச்சிட்டுருக்கிறேன். நான் அந்த தொழிலுக்கெல்லாம் போகிறதில்ல. ஆட்டை விட்டால் எனக்கு சாப்பாடு இல்லை, அதை வச்சு தான் நான் சாப்பிட்ருக்குறேங்க அப்படின்னு சொன்னேங்க இன்ஸ்பெக்டர்கிட்ட. இல்லை நீ தான் வெட்டி வச்சு உங்கள்கிட்ட தான் வெஜ்ஜியும் வெட்டி கொடுத்துருக்குறானாமா அப்படின்னு சொல்லி இப்போ அடிக்கிறாங்க. கன்னம் கன்னமாக அடிக்கிறாங்க. அவ்வளோதான்.
ஆ இப்போ நர்மதா வாங்க.
நீ சேர்ந்து நில்லுங்க.
சார் வணக்கம் சார். என்னுடைய பேர் கார்த்திகை செல்வி. நான் கோயம்புத்தூரில் வழக்கறிஞராக பணி செய்து வருகிறேன். நேற்று தீத்திபாளையம் ஊரை சேர்ந்த விஜயன், ரங்கநாதன் என்ற இரு நபர்களை வந்து காவல்துறையினர் வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் வந்து விசாரிப்பதற்காக அழைத்து சென்றனர். அது எதுக்காக கூட்டு போனாங்க, என்ன ஏதுன்னு விவரம் வந்து ஃபஸ்ட்டு வந்து கூப்பிட்டது வந்து விஜயனை. விஜயன் வந்து வீட்டில் இருக்கும்போது 2 காவல்துறையினர் வந்து மப்டியில் வந்து கொஞ்சம் வா, நான் உங்கள்கிட்ட விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க குடும்பத்தாருங்களா, சார் நீங்கள் யார், என்ன விசாரிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு எதுவும் தகவல் எதுவும் சொல்லலைங்க சார் ப்ராப்பராக. விஜயனை மட்டும் ஜீப்பில் ஏற்றிட்டு நான் கொஞ்சம் உங்கள்கிட்ட விசாரிக்கணும்னு சொல்லி கூட்டு போய் ஜீப்பில் ஏற்றினோடனே அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க சார் விஜயனை வந்து. ரங்கநாதன் அப்படின்றவனை வந்து அவன் எங்கே இருக்கான்னு சொல்லு, அவனை சொல்லிட்டேன்னா நான் உன்னை இறக்கி விட்டுருவேன், நான் உன்னை விட்டுருவேன், நீ ரங்கநாதனை வந்து சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் சார் எதுக்கு என்னை கூட்டு போகிறீங்க, ஃபஸ்ட்டு எதுக்காக என்னை விசாரிக்க போகிறீங்க, என்னன்னு எனக்கு காரணத்தை சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு நீ எதுவும் பேசக்கூடாது, நான் கேட்குறதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லு, எனக்கு நீ ரங்கநாதனை மட்டும் அடையாளம் காட்டு, எங்கே இருக்கான்னு சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவன் வந்து அவன் ரங்கநாதன் வந்து சார், இந்த விஜயன் ரங்கநாதன் அவங்களுடைய தொழில் வந்து செம்பரி ஆடு மேய்க்கிறதுங்க சார். இந்த ஆடு வந்து கொஞ்சம் மலைப்பகுதி காட்டு பகுதியிலலாம் வந்து வேலை செஞ்சிட்ருப்பாங்க. அங்கே போய் ஆடு மேய்ச்சிட்ருப்பாங்க. அப்படி மேய்ச்சிட்டு இருக்கும்போது மலையடிவாரத்தில் வந்து ஏதாவது விறகு வெட்டுறது இந்த மாதிரி தொழில் செஞ்சிட்ருக்காங்க. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மரம்லாம் வெட்டும் போது சந்தன மரத்தை வெட்டிட்ட அப்படின்னு சொல்லி அவங்க மேலே வந்து 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 4-5 போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு புட்டப் கேஸ் போட்டுட்டாங்க சார். அது 1.5 வருஷம் ஆச்சு. இப்போ 1.5 வருஷத்துக்கு அப்புறம் இது சம்மந்தமாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து வடவள்ளி காவல் நிலையத்துக்கு அருகில் வந்து ஒரு ஸ்கூல், ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்லங்க சார். அந்த ஸ்கூலில் வந்து சந்தன மரத்தை காணோம். அது தொடர்பாக தான் உன்னை வந்து விசாரிக்க போகிறேன், அது நீ தான் வெட்டுனன்னு சொல்லி ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லி விஜயனை ரொம்ப அடிச்சிருக்காங்க. அடிச்சதுனால விஜய் வந்து வலி தாங்க முடியாமல் என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் ரங்கநாதனை கை காமிச்சிருக்கான். ரங்கநாதனையும் ஜீப்பில் ஏற்றிட்டு ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிருக்காங்க. ஆனால் இந்த பிட்வீன் கேப்பில் வந்து அவங்களோட ஃபேமிலி மெம்பர் வந்து நம்மளுடைய கணவர்கள் எங்கே போனாங்க, யார் அழைச்சிட்டு போனாங்கன்னு எதுன்னு தெரியாமல் ஒவ்வொரு ஸ்டேஷனாக போய் பேரூர் போலீஸ் ஸ்டேஷனு, சுந்தராபுரம், போத்தனூர்னு சொல்லி ஒவ்வொரு ஸ்டேஷன் போய் என்னுடைய கணவர் இங்கே வந்தாங்களா, நீங்கள் விசாரிக்க அழைச்சிட்டு வந்தீங்களான்னு போய் கேட்டிருக்காங்க. இல்லை இல்லைன்னு சொன்னதுனால நேற்று சாயங்காலம் ஒரு 3 மணிக்கு என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து என்னை வந்து சந்தித்து என்கிட்ட சொல்கிறாங்க இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. நான் கமிஷனரை போய் பார்க்க சொல்லி அனுப்பிச்சி விட்றேன். நேற்று சாயங்காலம் ஒரு 5 மணி இருக்குங்க சார். வடவள்ளி ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஃபோன் வருது, இந்த மாதிரி உங்களுடைய கணவர்கள் இங்கே தான் இருக்காங்க, நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு. அங்கே போய் என்னென்னு கேட்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க மேலே எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க சார். எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு செக்ஷன் 305 சப் கிளாஸ் ஏ பிஎன்எஸ்ல வந்து அவங்கள எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டாங்க சார். இது என்னாச்சு எதுக்காக அப்படின்னு கேட்கும்போது பக்கத்தில் ஸ்கூலில் வந்து சந்தன மரத்தை வந்து வெட்டிட்டாங்க, அது இவங்க தான் வெட்டினாங்க, என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. கேமரா ஃபுட்டேஜ்லாம் இருக்கான்னு சொன்னால் என்கிட்ட இருக்குது, ஆனால் ஃபேஸ் வந்து சரியாக தெரியல, சஸ்பெக்ட் அடிப்படையில் தான் உங்களை நாங்கள் வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்கோம், நீங்கள் எதனாலும் கோர்ட்டில் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ரிமாண்ட் ரிப்போர்ட் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க சார். ஃபர்தராக எல்லாமே அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே சைன்லாம் வாங்கிட்டாங்க, விட்டுட்டாங்க. நாங்களும் கிளம்பியாச்சு. நேற்று நைட்டு 9 மணிக்கு இந்த விஷயம்லாம் நடக்குது. 9 மணி நாங்கள் ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி ஒரு 10 நிமிஷத்தில் திரும்பி ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வருது, வந்து உங்களுடைய கணவரெல்லாம் நீங்கள் அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டேஷன் போய் இது 305 நான் பெயிலபிள், நீங்கள் எப்படி ஸ்டேஷனில் விடுறீங்க, இது எங்களுக்கு எதுவுமே புரியலை அப்படின்னு சொன்னோம்னா காலையில் 10 மணிக்கு பேசிக்கலாம், எதுனாலும் நீங்கள் காலைல 10 மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கிடையில் அவங்களோட வண்டியவும் சீஸ் பண்ணிட்டாங்க, ஃபோனு, அவங்க கையில் வச்சுருந்த பணம் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. வாங்கி வச்சுட்டு அனுப்பிச்சி விட்டுட்டாங்க சார். இப்போ காலையில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா 10 மணிக்கு அப்பியர் ஆக சொல்லிட்டாங்க. வந்து சும்மா ஒரு சின்னதாக ஒரு விசாரணை தான், பேருக்கு விசாரிச்சுட்டு நாங்கள் அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சார், இப்போ காலையில் 11:42க்கு இப்போ மெசேஜ் கவர்மெண்ட் போர்ட்டலில் ஒரு மெசேஜ் வருதுங்க சார். அவங்கள வந்து நேற்று மத்தியானம் 12 மணிக்கு ரிமாண்ட் பண்ணதாகவும் குற்றவியல் நடுவர்கிட்ட வந்து ரிமாண்ட் காமிச்சதாகவும் இப்போ வந்து ஒரு மெசேஜ் வந்து இப்போ அவங்களுடைய குடும்பத்தாருக்கு வந்து ஒரு தகவல் தெரிவிப்பதற்காக ஒரு மெசேஜ் அனுப்பிச்சுட்ருக்காங்க சார். ஆனால் பொதுவாகவே இவங்க வந்து செம்பரி ஆடு மேய்ச்சி ஒரு வாழ்வாதாரமே
இப்போ வந்து காவல் நிலையத்திலிருந்து அவங்கள வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டாச்சு அப்படின்னாலே அப்புறம் ரிமாண்டு போயிருப்பாங்கன்னு தான் அர்த்தம்.
ரிமாண்டு போயிருப்பாங்க. ஆமாங்க சார்.
ஆனால் இந்த குற்றம் சாட்டப்பட்ட இவங்கெல்லாம் இப்போ எங்கே இருக்கிறாங்க?
குற்றம் சாட்டப்பட்டவங்கெல்லாம் வந்து இப்போ பாதிக்கப்பட்டு அவங்க ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுறதுக்காக இருக்காங்க சார் அவங்க. ஏன்னா அவங்க வாங்கின அடி அந்த மாதிரிங்க சார்.
இப்போ அது கூட பொய்யான தகவல் தான் கொடுத்துருக்குறாங்களா?
ஆமாங்க சார். எதுவுமே அதோட நோக்கம் என்னென்னா, இந்த மாதிரி படிப்பறிவு இல்லாதவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்கள பார்த்து குறி வச்சு அவங்கள வந்து இல்லாத சித்தரிக்கப்பட்ட ஒரு சில வழக்குகளுக்கு, நிலுவையில் இருக்கிற சில வழக்குகளுக்கு இவங்களை வந்து ஒத்துக்கிற சொல்லி கேஸெல்லாம் போடுறதுக்காக அவங்களோட நோக்கமே இதுதாங்க சார்.
இப்போ அவங்களோட நோக்கம் என்னவா இருக்கும்? ஓகே, இல்லை இப்போ கைது பண்ணி இப்போ அவர் வெளியே தான் இருக்கிறாங்க.
வெளியே தாங்க சார் இருக்காங்க.
ஆனால் நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்தப்பட்டதாக தகவல் வருது. இது எந்த அளவுக்கு சட்ட ரீதியாக வந்து தவறான விஷயம்?
தவறான விஷயங்க சார்.
அதை பற்றி கொஞ்சம்.
அதுதான் பாதிக்கப்பட்டவங்களை வந்து படிப்பறிவு இல்லாதவங்களும் இவங்களை வந்து என்ன பண்ணலாம், இவங்களை வந்து இவங்க மேலே நம்ம ஒரு பழியை போட்டுட்டோன்னா, ஒரு வழக்கு பதிவு பண்ணிட்டோன்னா இவங்களால அது வந்து பதில் திருப்பி பேச முடியாது.
ஓகே மேடம், இப்போ நான் என்னென்னா அதை கேட்கல. இப்போ அவங்க பாதிக்கப்பட்டவங்க வெளியே தான் இருக்கிறாங்க.
வெளியே தான் இருக்காங்க சார்.
ஆனால் நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணதாக சொல்லியிருக்காங்கல்ல, அப்போ இது எந்த அளவுக்கு சட்டவிரோதமான செயல் அப்படிங்கிறது?
ஆமாங்க சார். ஆமாம், இது முற்றிலும் மனித உரிமை மீறலுங்க சார். இது முற்றிலும் மனித உரிமை மீறலுங்க சார். இது வந்து.
Okay sir.